போட்டு ஸ்டார்ட்.
அனைவருக்கும் வணக்கம். மங்களதேவி கண்ணகி ஆலயத்துல இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி விழா இன்னைக்கு மிகவும் சீரும் சிறப்புமா இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேளையில பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேருக்கு மேல இந்த இடத்துக்கு வருவாங்க. இன்னைக்கு எதிர்பார்ப்பு கடந்த ஆண்டு 25,000 பேரை கடந்து வந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு பாதை வழியா நடந்து வரவங்க ஒரு 10,000 பேரும், அவங்களுக்கு ஜீப் மூலமா கேரளாவிலிருந்து கொக்கரக்கண்டம் வழியா வர்றவங்க ஒரு 10,000 பேரும், அதே கேரளாவிலிருந்து கொக்கரக்கண்டம் வழியா ஜீப் கிடைக்காம ஒரு 10,000 பேருமா 30,000 பேர் வராங்க. அந்த 30,000 பேருமே ரொம்ப சிரமப்பட்டு இங்க வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை மூலமா இன்னைக்கு வந்து உணவுகளை தயார் பண்ணி இங்கேயே கொண்டாந்து ஒரு 15,000 பேருக்கு வந்து உணவு வழங்கினதுக்கு தமிழக அரசுக்கு மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிகவும் பாராட்டத்தக்க செயல். அதே சமயம் இந்த பக்தர்களின் நலன் கருதி போக்குவரத்து வசதிக்கு வந்து கேரளா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நிறைய செக் பண்றாங்க, வைக்கிறாங்க. இது வனப்பகுதிங்கிறதுனால அதை ஏத்துக்கலாம். எடுத்துக்காட்டா இன்னைக்கு ஆர்டிஓ மேடமே வந்தாங்க. தமிழக அரசு சார்பில் ஒரு 3 பொங்கல் வைக்கணும், கேரளா அரசு ஒரு 3 பொங்கல் வைக்கணும், அவங்களையே மறிக்கிறாங்க. அப்ப கேரளா அரசு இங்க இருந்து அண்ணன் தம்பியா பழகிட்டு மோதல் போக்கையே கொண்டு போகுது. இது தமிழர்களோட அடையாளம் என்பதற்கு மிகவும் உங்களுக்கு சான்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் வந்து மதுரையை நோக்கி தான் இருக்கே தவிர கேரளாவை நோக்கி இல்ல. இந்த கல்வெட்டு கோயில்ல காணப்படக்கூடிய கல்வெட்டு பூராமே தமிழ் கல்வெட்டு தான் இருக்கு. எங்கேயாவது மலையாள கல்வெட்டு இருக்கா? இல்ல. ஆகவே இது தமிழர்களோட அடையாளம். 2000 ஆண்டு பழமையான இந்த புராதன இடத்தை தமிழக அரசு, தமிழக முதல்வர் உடனடியா தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்பட அனைவரும் இதுல வந்து தலையிட்டு தமிழக மக்களுக்கு இந்த பாதையை வந்து உடனடியாக அமைத்து கொடுக்கணும். மேலும் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தணும், அரசே ஏற்று செய்யணும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்துக்கிறோம்.
சரி, வரீங்க.